நட்சத்திர நண்பர்கள் இதை நான் நிறையா வந்து மீடியா லெவலில் பார்த்துருக்குங்கய்யா. அதனால இன்னைக்கு நேர்லேயே வந்து இந்த உணவு கொடுக்குற விழாவில் நான் கலந்துக்கிறேன்னு ஒரு ஆசையோடு நான் வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
பெத்த தாய் தகப்பனு கூட சாப்பாடு கிடைக்காத நேரத்தில் இன்றைக்கி ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு தினமும் ஆயிரம் பேர்த்துக்கு சா அன்னதானம் வழங்கி கொண்டு இருக்கிறார். அவர் குடும்பம் இன்னும் மென்மேலும் வளர எங்களோட இறைவன் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நமக்கு இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறது எம்கேஆர் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இன்றைக்கு அவர் மூலமா எனக்கு உணவு வழங்கி கொடுக்கிறார்.
மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் தொடர்ந்து முந்நூறு நாளை கடந்து தினசரி ஆயிரம் பேருக்கு இங்கே அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதை யார் செய்கிறாங்கன்னா நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை மதிப்புக்குரிய டி குருசாமி சார் வந்து இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நிறைய பேர் ஆதரவு தர்றாங்க. எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா உலகத்தில் பசிக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. இந்த அரசு மருத்துவமனையில் தினசரி லட்சம் பேர் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ தினசரி ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கறது எளிதல்ல. அதை அற்புதமான முறையிலே செய்து கொண்டு இருக்கிறாங்க நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை. ஒரு நாடக கலைஞனாக ஒரு பொது சேவையில் உள்ள நான் இதுக்கு வந்ததுக்கு காரணமே உலகத்தில் பசிக்கு மிஞ்சின எதுவும் கிடையாது. எங்கெங்கே நல்லவர்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் எம்கேஆர் எப்பயுமே இருப்பேன். இந்த நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளைக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இவங்களை போன்ற எத்தனையோ பேர் வணிகர் சங்கத்தில் உள்ள நிறைய பேர் நிறைய பேர் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்த ஆயிரம் பேர்த்துக்கு தினசரி கொடுக்குறத பார்த்தா எங்கே எங்கள் ஏரியா கிராமத்தில் பட்டி தொட்டிலாம் பேசுகிறாங்க. தினமும் பெரியாஸ்பத்திரியில் போனோம்னா அங்கே பார்த்தா சாப்பாடு மதிய நேரம் பழம் தண்ணி சாப்பாடோடு கொடுக்குறாங்க அப்படின்னு எங்கள் பகுதியில் சிவகங்கை மாவட்டம் எல்லா பகுதியிலையும் இதை பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே இதுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஆமாம், நம்மளால் மு முடிந்தது பசிக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஆமாம், பத்து ஏழைக்கு உதவி செய்கிறதுல உண்மையிலே எப்போ யார் செஞ்சாலும் எம்கேஆர் அங்கேயே நான் இருப்பேன்.
தமிழ் உறவுகள் ஒத்துழைப்போடு எப்பயுமே இருப்பேன். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடியெடுத்து வைத்திருக்கார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நூறு, இருநூறு, முந்நூறுன்னு முந்நூறு நாட்களை கடந்து உள்ளது. இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பங்கேற்றீங்க, இந்த அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கய்யா. ஏன்னா அந்த மக்களெல்லாம் சந்தோஷமாக அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பழங்கள், தண்ணி கேனு, சாப்பாடெலாம்.
உள்ளிருப்பு நோயாளிகளுக்கு
ஆமாம், உள்ளிருப்பு நோயாளிகள் மட்டும் கிடையாது, இந்த வெளியில் அவங்கள நோயாளியை பார்க்க வந்தவங்க திடீர்னு பசி எடுத்துரும். அப்போ இவங்க கொடுக்குறது வந்து ரொம்ப ஒரு பெரும் உதவியாக இருக்குங்கய்யா. பசியை போக்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கய்யா.
விலை விலை இல்லாத உணவுல கலந்து கொண்டது, இந்த அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியான அனுபவம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு அன்பாலயம் வச்சு நம்ம மக்களை பராமரிச்சுட்டு வந்து நிறைய பேர்த்து நம்ம உதவி செஞ்சுட்டு வர்றோம். ஆனால் இதை பார்க்கும்போது நான் செய்கிறதுல ஒரு துரும்புதான் நான் செய்கிறதெல்லாம் இது மிகப்பெரிய ஒரு உதவிங்கய்யா. பசியை போக்குறது ஆயிரம் பேர்த்துக்கு தினசரிலாம் ஐயா கிராமத்தில் நான் சொல்கிறேன், ஒருத்தர் வந்து ஒரு விருந்தாடியே கூப்பிட்டு போனால் ரெண்டு நாளைக்கு வீட்டுக்காரம்மா சமைக்கேன், நாலா நாற்று உனக்கே சோறு கிடையாது வெளியே போன்னு சொல்லிடுறேன். ஆனால் ஆயிரம் பேர்த்துக்கு தினசரி சமைச்சு வந்து இந்த இடத்துல இத்தனை பேருக்கும் வேலையை கொடுத்து இவங்களை கொண்டு வந்து நிப்பாட்டி இங்கே ஆயிரம் பேர்த்துக்கு கொடுக்குறது எளிதாக இல்லைங்கய்யா. என்னை பொறுத்தளவு பிரமிக்கக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ந்து இது வந்து முந்நூறு நாள் மட்டும் கிடையாது, முந்நூறு வருடங்களாக தொடரணும்னு என்னுடைய ஆசை இருக்குது. அது
இந்த உணவு விழால பங்கேற்றிருக்கீங்க, நீங்க எதுவும் மக்களுக்கு உணவு வழங்குனீங்களா?
நிறையா நிறையா கொடுத்துருக்குங்கய்யா. என்னுடைய அன்பாலயத்தில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை யார் வந்தாலும் சாப்பாடு நடக்குது. தினசரி அங்கே மக்களும் நிறைய பேர்த்துக்கு வீடும் கட்டி கொடுத்துருக்கேன் நான். என்னை எல்லாத்துக்கும் தெரியும் எம்கேஆர்னா நாடக நடிகர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அதனால தான் இந்த மாதிரி ஒரு சேவை யார் செஞ்சாலும் நான் கலந்துக்கிருவேன். இந்த இதை நான் நிறையா வந்து மீடியா லெவலில் பார்த்துருக்குங்கய்யா. அதனால் இன்றைக்கி நேர்லேயே வந்து இந்த உணவு கொடுக்குற விழாவில் நான் கலந்துக்கிறேன்னு ஒரு ஆசையோடு நான் வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
எந்த பகுதியில இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நான் வந்து சொந்த ஊர் வந்து எனக்கு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பக்கத்தில் உள்ள கள்ளிச்சேரி கிராமம் தான் சொந்த ஊர். அம்மா பிறந்த ஊர் தான் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமையில் நொச்சிக்குளம். அங்கே தான் ஒரு அன்பாலயம், ஆதரவற்ற இல்லம். என்னுடைய மக்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க. அவங்கள வச்சு நான் பராமரிச்சுட்டு வர்றேன். இந்த விழாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அண்ணன் மருதமணி அண்ணன் வந்திருக்காங்க.
அண்ணே
யார் யாராவது
நன்றி. இங்கே எங்களை வரவழைத்த நட்சத்திர நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் ஐயா குருசாமி அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி.
நட்சத்திர நண்பர்கள்.
இங்கே ஆயிரம் பேர்த்துக்கு தினமும் அன்னதானம் வழங்கி கொண்டு இருக்கிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அன்றாடு பெத்த தாய் தப்பனு கூட சாப்பாடு கிடைக்காத நேரத்தில் இன்றைக்கி ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு தினமும் ஆயிரம் பேர்த்துக்கு சா அன்னதானம் வழங்கி கொண்டு இருக்கிறார். அவர் குடும்பம் இன்னும் மென்மேல் வளர எங்களோட இறைவன் வாழ்த்துக்கள். தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் இணைந்து நாடகத்தில் நடிப்போம். மக்கள்லாம் எங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் இருக்காங்க. மக்களை வச்சு நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம். எங்களை வரவழைத்ததுக்கு ஐயா குருசாமி ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த உணவு விழால பங்கேற்றிருக்கீங்க, நாடக நடிகரா வந்து இல்லாம மக்களோட மக்களா கலந்து அது நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையோட இணைந்து மக்களுக்கு உணவளித்து இந்த அனுபவம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அவங்க ஆ ஐயா, ரொம்ப மன மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கய்யா. இந்த ஆயிரம் பேர்த்துக்கு அவர் உணவு வழங்குறாரு. அதில் எங்கள் கையால் கொடுக்க சொல்லி எங்களை அழைத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க எந்த மாவட்டத்துல இருந்து?
நான் மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா மருதங்குடி கிராமத்தில் இருக்கேங்க.
உங்க பேரு?
என் பேர் மருதமணிங்கய்யா. ரொம்ப நன்றிங்க.
நாடக நடிகர், நாடக குணச்சித்திர அவர் வந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து உங்களுடைய அன்னதான நிகழ்ச்சியில, விலையில்லா அன்னதான நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காரு.
ம் ம்
எதற்கு அவரை சிறப்பு அழைப்பாளராக பங்கு?
முதல் வந்து என்ன மாதிரி அவர் ஒரு சமூக ஆர்வலர், நிறைய சேவைகள் சிவகங்கை மாவட்டம் போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நேற்று அவரோட அன்பாலயத்துக்கு நான் போயிருந்தேன். அங்குள்ள மக்களுக்கு, அவர்களுக்கு உள்ள அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு நிறைய வெளியூர் மக்கள் எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் கல்வி, படிப்பு, ஆஸ்பத்திரி, உணவு, வீடு கட்டி கொடுக்கறது எல்லாமே என்ன மாதிரி ஒரு சமூக ஆர்வலர். அதனால் என்னுடைய அன்னதான திட்டத்துக்கு இன்னைக்கு அவரை நான் அழைப்படுத்த நான் பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். என் அழைப்பை ஏற்று உடனடியாக நேற்று சாயந்தரம் தான் சொன்னேன், அண்ணே உடனே காலையில் வந்துடு அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு அதை வந்து இன்னைக்கு அவர் கலந்துக்கிட்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது அவருடைய ஒரே காரணம் அதுதான். அவங்க நாடக நடிகர்கள் வந்து இன்னைக்கு என்னுடைய சின்ன வயசுல இருந்தே நாடகம் மேலே நான் ஒரு அளவு கலந்த பிரியம். ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு பண்போட பிணைக்கப்பட்ட இது நம்மளுடைய கலைகள், எத்தனையோ கலைகள். இன்னைக்கு அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் அண்ணனை பார்த்து நாடகம்னா இன்னைக்குள்ள ஜெனரேஷனுக்கு என்னன்னே தெரியுது. ஓ, நாடகத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? ஏன்னா இன்னைக்கு எவ்வளோ இன்னைக்கு உலகத்திலேயே நம்மளுக்கு மெயினான விஷயம் சிரிக்க வைக்கிறது. இவங்கெல்லாம் சினிமாவை வந்து இவங்களை மிஸ் பண்ணியிருக்கு சினிமா, இவங்க மிஸ் பண்ணல, சினிமா மிஸ் பண்ணியிருக்கு இவங்களை. அதனால வந்து அவ்வளோ இவங்களோட பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரையும் அவங்க சிரிக்க வச்சு அவங்க சமூக சேவைக்காக எவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் நம்மளுடைய நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை கலந்துக்கிட்டது மிக பாக்கியமாக நான் கருதுகிறேன். அவருக்கு மிக்க மிக்க நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.